வணக்கம். பாவத்தை பற்றின ஒரு சின்ன பதிவு. பாவம் எப்படி தோன்றுகிறது? மனிதன் சுயநலத்தில் மூழ்கும்போது, கோபத்தால் மற்றவரை காயப்படுத்தும் போது, பொய் சொல்வதன் மூலம் நம்பிக்கையை உடைக்கும் போது, பொறாமை, அகந்தை, ஆசை ஆகியவற்றில் சிக்கும் போதும் அதுவே பாவத்தின் விதை. பாவத்தை எப்படி தவிர்ப்பது? நமது உள்ளத்தை சுத்தமாக வைத்தால் பாவம் நம்மை அணுக முடியாது. நமது எண்ணங்களை அன்பாக இருந்தால், நமது வார்த்தைகள் சத்தியமாக இருந்தால், நமது செயல் கருணையாய் இருந்தால் பாவம் நம்மை தொட முடியாது. கடவுளின் மன்னிப்பு. பாவம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் மனம் மாற்றப்பட்டு உண்மையாக கடவுளை நாடும் ஒருவரை கடவுள் ஒருபோதும் விடமாட்டார், விலகவும் மாட்டார். அவருடைய கருணை, அன்பு, மன்னிப்பு எல்லையற்றது. அன்பானவர்களே, பாவத்திலிருந்து விலகி சத்தியத்தின் அன்பு, பொறுமை என்று மூன்று ஒளிகளின் வழியாக நடந்தால் நம்முள் இருக்கும் உண்மையான கடவுளின் ஒளி நாம் காண முடியும். உண்மையும் சத்தியமும். நன்றி.